வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருமலைக்கேணி. ஆமாங்க, ரெண்டு முருகன் இருக்க நம்ம திருமலைக்கேணி முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோயிலை பற்றி பார்ப்போம் வாங்க.
ரொம்ப ஒரு மலையோட குன்று, அதாவது குன்றும் இருக்கும் இடமெல்லாம் கும்பரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம முருகனும் இந்த சிறிய குன்று மேல இருக்காங்க. ரொம்ப மன நிறைவான ஒரு கோவில். பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட இந்த கோவில். இதுல ரெண்டு ஊத்து இருக்கு, வத்தாத ஊத்து. ஒன்று வந்து வள்ளி தீர்த்தம்னு, இன்னொன்று வந்து இன்னொரு தீர்த்தம். ரெண்டு தீர்த்தம் இருக்கு. ரெண்டு தீர்த்தத்தையும் முருகனை தரிசனம் பண்ணுவோம். நீங்க இந்த சைடு வந்தீங்கன்னா வாங்க. ரொம்ப பழமையான கோவிலும். நம்ம வீடியோ தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கோவில்ல கொடிமரம் அந்த இருக்கு பாருங்க. கொடிமரம் வந்து கீழே இறங்கி போனோம் அப்படின்னா கொடிமரம் இருக்கு, முருகனுடைய கொடிமரம். மேல raja kopuram கோவில் இருக்கு. மித்த கோவில்ல எல்லாம் மேல இருந்து நம்ம ராஜ கோபுரத்தை பார்க்க முடியாது. ஆனா இந்த கோவில்ல மலையில இருந்து முழுசா வந்து ராஜகோபுரத்தை நம்ம எல்லாரும் பார்க்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதை தரிசனம் பண்ணலாம். ரொம்ப விசேஷமான murugan Kovil. இந்த கோவில்ல திருமலை கோவில்ல ரெண்டு மீன் சிற்பங்கள் இருக்கு. இந்த இரட்டை மீன் சிற்பங்கள் இருக்கு. அது போக என்னன்னா மயிலுடைய அது செய்யலாம். இந்த மீன் சிற்பங்கள் வந்து யாருடைய சின்னம் அப்படின்னா பாண்டியர் காலத்தோட சின்னம். இந்த கொடியில வந்து பாண்டியர் காலத்தோட சின்னம் வந்து இருக்கிறதுனால இது பாண்டியர்கள் கோயில்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இந்த கோவிலுக்கு கீழே தான் அந்த பழைய கோவிலுடைய இது இருக்குன்னு சொல்றாங்க. வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இப்ப நம்ம வந்திருக்க இடம்னா திருமலைக்கேணி முருகன் கோவில். இந்த கோவில் வந்து மிக palamaiyana Kovil, பாண்டியர் காலத்துல கட்டின கோவில். இந்த கோவிலை வந்து இப்ப பாக்குற முருகன் கோவிலுக்கு கீழே தான் பழைய முருகனுடைய சிலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வாரியார் வந்து பார்த்துட்டு அதுக்கு மேல முருகன் சிலை வச்சு வழிபட்டதாகவும் சொல்றாங்க. இப்ப என்னன்னா அதுல இருந்த ரெண்டு தூண்கள் தான் இதுல இருக்கதா, அந்த தூண்கள் ஞாபகமா இரண்டு கல் தூண்களும் உள்ள இருந்து எடுத்து வெளியே வச்சிருக்காங்க. இந்த தூண் வந்து அந்த முருகன் கோவில்ல இருந்தது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அந்த இருக்க தெரியிற லட்சுமியோட அந்த மேல தெரியுது பாருங்க லட்சுமி சிலை, அந்த சிலைகள் அந்த மேல இருக்க டாப்ல இருக்க அந்த லட்சுமி சிலை வந்து அந்த முருகன் கோயில மேல உச்சியில இருந்ததாகவும், இந்த நாகர் சிலை பக்கத்துல ரெண்டு சிலை இருக்கு. இது வந்து சஞ்சீவி சொல்லுவாங்க, அதாவது sanjeevi thirttham. இது வந்து வத்தாம பாண்டியர் காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க பக்கத்துல வந்து பார்ப்போம். பரவாயில்ல தம்பி.
அண்ணே அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு, எடுத்துட்டு இங்கே பாருங்க.
இந்த உள்ள ஓடுற இந்த தண்ணி பாருங்க, வத்தாம உள்ள ஓடிக்கிட்டு இருக்குதுங்களா. இந்த தண்ணி வத்தாம ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி தான் உள்ள இருந்து விழுந்துகிட்டு இருக்கு பாருங்களேன். குகையில பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இந்த தண்ணி தான் வந்து பாண்டியர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தண்ணி வத்தாம உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இது வந்து sanjeevi thirttham சொல்றாங்க. இதை குடிச்சோம் அப்படின்னா தீராத நோய்கள்லாம் தீரதாகவும் உள்ள இந்த குகைகள்ல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கு. பாருங்க, அந்த பழைய முருகன் கோயில்ல உச்சியில இருந்ததுதான் இந்த லட்சுமியும் பக்கத்துல இருக்க யானை சிலைகளும். அப்ப அந்த கோவில வந்து மேல வந்து இந்த கோவில வந்து மேல சீவசமாதியா இருக்க இந்த சுவாமிகள் தான் வந்து இந்த கோவிலை எடுத்துக்கிட்டதாகவும் சொல்றாங்க. உள்ள மடம் இருக்கிறது. இதுக்கு பேர் தான் வந்து valli thirttham. இந்த கோவில்ல வர்ற தீர்த்தங்கள்ல இது ஒரு வகையான valli thirttham. இந்த தீர்த்தம் தான் கீழே இறங்கி அது வந்து சைடு வந்து கீழே பைப் மாதிரி போகுது. ரொம்ப சுத்தமான அதே மாதிரி சக்தி வாய்ந்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை குடிச்சோம் அப்படின்னா நோய்கள் எல்லாம் தீருதுன்னு சொல்றாங்க. உண்மையில் ரத்த சோகை இந்த மாதிரிலாம் பாறை தண்ணிகளை குடிச்சா ரத்த சோகையெல்லாம் சரியாகும். வாங்க உள்ள போய் சாமி பார்ப்போம். சாமியார்ட்ட கேட்போமா? கிரிவலம் சுத்தி வரும்போது இந்த பாதை வழியா இறங்கி வரதாக சொல்றாங்க. ரொம்ப உயரமா இந்த படிக்கட்டு இருக்கு. முருகன் கோயில் அப்படின்னாவே படிக்கட்டு இல்லாம இருந்தா அது என்னமோ மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். எல்லா முருகன் கோயிலையும் படிக்கட்டுகள் இருக்கும். அது மாதிரி இந்த கோவில்லையும் இந்த முருகன் கோயிலையும் இந்த படிக்கட்டு இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். கட் பண்ணி இல்லையா? இதுதான் அந்த திருமலைக்கேணி முருகன் கோயில். மிக பழமையான பாண்டியர் காலத்து கோவில், மிகவும் சக்தி வாய்ந்தது. குன்று மேலே இருக்கு, சுத்தி கிரிவல பாதைகள் இருக்கு. பார்க்கவே அதே மாதிரி வந்து வழிபட்டோம்னா தீராத நோயெல்லாம் தீரும் சொல்றாங்க. கண்டிப்பா தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து மடாதிகளும் சித்தர்களும் வாழ்ந்ததாகவும் சொல்றாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தலம். முருகன் அப்படின்னாவே தமிழ், தமிழ் அப்படின்னாவே முருகன் பேரு. அதனால தமிழர்கள் எல்லாமே நம்ம முருகனை கொண்டாடுவோம். நம்ம திருமலைக்கேணி அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, இந்த மடம் இருக்கு உள்ள. இந்த மடத்துல முதல் வந்து இந்த கோவிலில் இருக்க நான் காமிச்ச ஐக்கியமா இருக்க ஐயா தான் இந்த கோவிலை எடுத்து இவ்வளவு விரிவாகம் கட்டினதாகவும். வாங்க, உள்ள ஒரு ஐயா இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். ரொம்ப sitthargal வாழ்ந்த இங்க தங்கி அவங்களுடைய திருத்தொண்டுகள்லாம் நிறைவேற்றி வந்திருக்காங்க. உள்ள முருகனுடைய சிலையும் அவருடைய சிலையும் இருக்குது. sitthargal வந்து தொடர்ந்து இங்க தங்கி இருந்து இந்த கோவிலுக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் நிறையா சிவத்தொண்டு ஆற்றிட்டு வந்திருக்காங்க.
அப்படியே ஸ்டிப் பண்ணிக்க.
காமாட்சியம்னு ஒரு சாமி.
சாமி இது இங்க வந்து சமாதி ஆயிருக்காரா?
சாமி இங்கே உள்ளதான், இங்கே உள்ளதான்.
சமாதி. அந்த சாமி
அவர் சாமி கூட வந்தவர், அவர் இறந்தவர், இவர் கடவுளானவர்.
கூட வந்தார். சீவ சமாதி ஆனவங்க
42 வயசுல சீவ சமாதி.
இங்க ஆயிட்டாங்க. சரிங்க சரிங்க சரிங்க. இங்க வருஷம் வருஷம் குரு பூஜை நடக்குமா?
ஆமாம், இந்த இடம் தான்.
இங்க சமாதி ஆயிட்டாங்க. இங்க உள்ள இருக்க கோயில்ல வந்து முதல்ல அந்த சாமி
அவங்க எல்லாம் மடாதிபதியாக வந்தவங்க, சாமிக்கு வந்தவங்க.
சாமிக்கு மடாதிபதியா வந்தவங்க இங்கே வந்து
அவர் ஒருத்தர் முன்னாடி இருந்தவர்.
இந்த திருமலை கோவிலோட வரலாறு malaikalin kathalan யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கோம். இந்த வரலாறை சொல்லுங்க, உங்களை பத்தியும் நீங்க சொல்லிக்கோங்க.
ம்.
நீங்க இந்த கோவில்ல பார்க்க ஒரு ஆன்மீகம் சார்ந்த அமைப்பு உங்க முகத்துல தெரியுது, அதனால தான் கேட்குறோம்.
ம்.
உங்களை பாரம்பரியத்தையும் சொல்லிருங்க, என்னென்ன சொல்லிருங்க.
ம். கோயில் வந்து pandiya mannargal காலத்தில் கட்டிக்கலாம்னு நம்ம கட்டிக்கலாங்கிற meen chinnam இருக்குது.
சரிங்க, சந்தோஷம். meen chinnam இங்க இருக்கு. மீன் சின்னம்னா பாண்டியரோட சின்னம்.
ஆமாம், கோயிலில் இருக்குது. ஆமாம், அப்போது பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கெஸ் பண்ண வேண்டியிருக்கு.
சரிங்க சரிங்க.
அவ்வளோதான்.
பாண்டிய மன்னர் சரிங்க.
ஆமாம், இப்போ திருமலை நாயக்கரோட சிலையெல்லாம் இருக்குது.
உள்ள இருக்கு, வெளியே அந்த தூண்ல.
வெளியில் தூணில் சிலையெல்லாம் இருக்குது.
சரிங்க.
அவங்க திருப்பணி பண்ணியிருக்கலாம், அது பண்ணியிருக்கலாம்.
திருமலை நாயக்கர் திருப்பணி பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க. சரி
ஆனால் அவங்க வந்து ஒரு யூகம் பண்ண வேண்டியிருக்கு, கெஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அடையாளங்கள்லாம் இருக்குது, வரலாற்று அடையாளங்கள்லாம் இருக்குது.
சரி, நம்ம வந்து கெஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஆனால் ரெண்டு சுனைகளில் வந்து ரெண்டு நீர் ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும்.
இங்க வத்தாத neeruttru ரெண்டு நீர்.
ஆமாம், ரெண்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
ஒரு நீர் ஊற்றில் வந்து தண்ணி வந்து வெது வெதுன்னு இருக்கும், சூடாக இருக்கும், சூடு சூடு.
அதாவது சுடுதண்ணி மாதிரி. பரவாயில்ல. அது இந்த neeruttru பேரு
ஆமாம், அது தெய்வான இது.
தெய்வான neeruttru.
ஆமாம், வள்ளி neeruttru இங்கே நல்லா இருக்கும்.
சரிங்க
அது குளு குளு ஜில்லுன்னு வரும்.
சரிங்க.
ஆமாம், சாமி வந்து ஞான தண்டாயுதபாணியாக நிற்கிறார் முருகன்.
ஞான தண்டாயுதபாணியா. சரிங்க.
ஆமாம், இது எந்த காலத்தில் பிரதிஷ்டை பண்ணாங்க, யார் பண்ணாங்க தெரியாது, கல்வெட்டு எதுவும் இல்லை.
தெரியல. சரிங்க சரிங்க.
ஆனால் வரலாற்று அடையாளங்கள் இருக்குது.
அடையாளங்கள் இருக்கு. ஆனா கல்வெட்டுக்கு தகவல்கள் இல்லை.
ஆமாம்,
ஆனா வரலாற்றோட அடையாளங்கள் இருக்கு, எச்சங்கள் இருக்கு.
இருக்குது. ம் ம் ஆமாம், சிலைகள் ஆமாம் இருக்குது.
meen chinnam, திருமநாயக்கருடைய சின்னம், இந்த மாதிரி வரலாற்று சின்னம். பழமை வாய்ந்த கோயில் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்
சரிங்க. இந்த கோவில்ல ரெண்டு முருகன்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதை பத்தி
ஆமாம், அது பாண்டிய மன்னர் பிரதிஷ்டை பண்ணது.
பாண்டிய மன்னர் காலத்துல பிரதிஷ்டை பண்ணது.
பிரதிஷ்டை பழைய அது அந்த இருக்க முருகனுக்கு நேர் கீழே இருக்குது.
அது எங்க இருக்கு இப்ப? முருகன் இப்ப கட்டியிருக்க இருக்க சிலைக்கு கீழே அடியில இருக்கு.
நேர் அதுக்கு நேர் கீழே.
அதுக்கு போறதுக்கான வழிகள் இல்லை, மூடியாச்சு.
இல்லை இல்லை, மூடியாச்சு. ஆமாம், இந்த முருகனை பிரதிஷ்டை பண்ணி அது அந்த அந்த பழைய இப்போ அந்த அந்த பழைய முருகனுக்கு நேராக ஒரு ஓட்டை விட்டுருக்காங்க, துவாரம்.
அதுக்கு மேல வந்து இப்ப இருக்க பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இந்த ஒரு துவாரம் அமைச்சிருக்காங்க. சரிங்க.
அது வழியாக உள்ளே விட்டீங்கன்னா பால் ஊற்றுனோம்னா அந்த பழைய முருகன் மேலே விழுகும்.
அப்ப துவாரத்து வழியே நம்ம அபிஷேகம் பண்ற நீரெல்லாம் இந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்றதெல்லாம் அந்த பழைய சிலைக்கு உள்ள போயிடும்.
அந்த அந்த முருகனுக்கு போகும்.
இதை வந்து யார் பிரதிஷ்டை பண்ணா?
அதுக்கு போகும். இது நம்ம வாரியார் சுவாமிகள் தான் மெயினாக வந்து.
kirupanantha variyar வந்து அவங்க தான் வந்து பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க.
ஆமாம், வாரியார் சுவாமி தான் வந்து வாரியார் சுவாமி. அப்புறம் இங்கே உள்ளூர்லேயே 2-3 முக்கிய பிரமுகர்கள்லாம் 2-3 பேர் எல்லாம் சேர்ந்து தான் நம்ம திருப்பணி பண்ணி.
சரிங்க சரிங்க. அதுக்கு அன்னைக்கு சரியான கடந்திருக்கான்.
அப்புறம் யாரும் உள்ளே வரவே பயமாக இருக்குமா.
பயமா அது கடந்த வனப்பகுதியாக இருந்திருக்கு.
100 வருஷத்துக்கு முன்னாடி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்திருக்கு.
சரிங்க சரிங்க.
பாம்பெல்லாம் நிறைய நிறைய சரி, நிறைய இருந்திருக்கு.
நிறைய இருந்தது,
அப்போ sitthargal அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இங்கே வாழ்ந்துருக்காங்க.
வாழ்ந்துருக்காங்க, sitthargal வாழ்ந்துருக்காங்க.
தவசிகள் வாழ்ந்துருக்காங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் அடையாளங்கள் சொல்கிறாங்க, நிறைய தவசிகள் இந்த இடத்துல வசிச்சிருக்காங்க.
சரிங்க. வாழ்ந்துருக்காங்க,
திருமலைக்கேணியில் இருக்க நம்ம முருகன் கோயிலுக்குள்ளே தரிசனம் பண்ணுறதுக்காக நுழைஞ்சிட்டோம். அவ்வளோ ஒரு மன அமைதியாக வைப்ரேஷனாக இருந்துச்சு. உள்ளே போய் நம்ம சாமி வழிபட்டோம். ரெண்டு கடவுள், அதாவது இரண்டு அடுக்கு முருகனையும் பக்கத்தில் ஒரு சின்ன ஐம்பொன் சிலை வந்து raja alangaram த்தில் இருக்கும். சாமியை பார்க்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்ற முருகன் நம்மளை பார்த்து சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. முருகனை வழிபட்டோம். இந்த முருகனை அருள் வந்து எல்லாருக்கும் நம்ம malaikalin kathalan யூடியூப் சேனலில் இருக்க எல்லாத்துக்குமே முருகனுடைய அருள் கிடைக்க வேண்டுவோம். ரொம்ப மகிழ்ச்சி. முருகன் தான் நம்மளுடைய முதல் முதல் கடவுள்.
வணக்கம். இப்ப நம்ம மேல பார்த்தோம்ல முருகன் கோயில்கிட்ட பாண்டியர் காலத்து sanjeevi thirttham, அதாவது அந்த மூலிகை வந்து குகையில காமிச்சல, அதுல இருந்து தண்ணி வடியா வழிஞ்சு அப்படியே வந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து அந்த பக்கத்துல இருக்க குளத்துக்கு போகுது. ரொம்ப பழமையான தீர்த்தம். கிட்டத்தட்ட இந்த கோவில் தோண்டின காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்து இந்த தண்ணி வந்துகிட்டு இருக்கு, நிக்காம வந்துகிட்டு இருக்கு. அழகு கோயில்ல எப்படி நூபர்ணக்கு அங்க தண்ணி வந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி திருவல்லிக்கேணியில நம்ம இருக்க இந்த கோவில்ல வந்து திருமலை கோவில்ல தண்ணி வந்துகிட்டே இருக்கு. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த தண்ணியை குடிச்சோம் அப்படின்னா உடம்புல உள்ள நோய்கள், அதாவது சுனையில இருக்க நீர் குடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரத்த சோகை குணமாகும். அதுக்கப்புறம் வந்து இதை குடிச்சோம் அப்படின்னா உடம்புல இருக்க சூடுகள், உடம்புல இருக்க அத்தனை சூடும் இறங்கி குளிர்ச்சியை தரும். இது வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா குளிங்க. அதே மாதிரி தீர்த்தத்தை கொண்டு போய் கோவிலில் தெளிச்சீங்கன்னா, வீட்டு கோவில் இந்த மாதிரி தெளிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி. வாங்க குளிங்க.
நீ தரிசி நீ போடா.
உப்பு தண்ணி சூப்பரா இருக்கு.
டேய் தனு தா.